Praise the Lord. கர்த்தர் நல்லவர். உங்க எல்லாரையும் மறுபடியும் பார்ப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இந்த பகுதியை பார்க்கும் பொழுது எவ்வளவு கரடுமுரடான ஒரு பகுதியா இருக்குது பாருங்க. இந்த பகுதியில நிக்க முடியாது, நடக்க முடியாது, உட்கார முடியாது, எந்த விதமான காரியங்களுமே செய்ய முடியாது. அதுபோலதான் நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பகுதிகள் கரடுமுரடா இருக்கிறதுனால கர்த்தரால எந்த விதமான புதிய காரியங்களும் செய்ய முடியல, நம்மளாலையும் புதிய காரியங்கள் செய்ய முடியாம போகுது. ஆதியிலே இந்த பூமி ஒழுங்கின்மையா இருந்தபோது தேவன் பூமியை ஒழுங்காக்கின பிறகுதான் புதிய படைப்பின் ஆரம்பத்தை துவக்கினார். அதுபோல நீங்களும் நானும் இந்த ஆண்டிற்குரிய புதிய படைப்புகளை படைக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தராலே புதிய நன்மைகளை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒழுங்கில்லாத பகுதிகளை நாம் ஒழுங்காக்கும் பொழுது, கரடுமுரடான பகுதிகளை நாம் சரி செய்யும் பொழுது, நிச்சயமாகவே கர்த்தரும் புதிய ஆரம்பத்தை, புதிய படைப்பை நம் வாழ்க்கையில செய்வார். நாமும் புதிய படைப்புகளை படைக்க முடியும். God bless you.